பலன்கள்ல கடக ராசியினருக்கு எப்படி இருக்க போகுதுன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பஞ்சநாதன் சார் சொல்லுங்க, கடக ராசியினருக்கு தமிழ் புத்தாண்டு தொடங்கி இருக்கு, இனிமேல் எப்படி இருக்க போகுது?
இந்த கடகராசிக்காரர்களுக்கு இப்பொழுது அற்புதமான காலம். இந்த செவ்வாய் பகவான் ராசியில் அமர்ந்து புது வருஷம் பிறக்கும் போதே செவ்வாய் பகவான் ராசியில உட்கார்றார். அந்த செவ்வாய் பகவான் அவளுடைய யோகாதிபதி. அதனாலேயே இந்த ஆண்டு மிகப்பெரிய ஒரு யோகமான ஆண்டா அவளுக்கு இருக்க போறது. இன்னொரு விஷயம் எப்படின்னு பாத்தீங்கன்னா, சனி பகவான் வந்து அஷ்டமத்து சனியா இருந்து அவர் விலகி பாக்கியஸ்தானத்துக்கு போயாச்சு. சனி பகவான் மட்டுமில்ல, வருஷம் பிறக்கும் போது நாலு கிரகங்கள் பாக்கியஸ்தானத்துல, சனி, ராகு, புதன், சுக்கிரன். அவர் நாலு கிரகங்கள் பாக்கியஸ்தானத்துல இருக்கிறதுங்கிறது மிகப்பெரிய ஒரு அபூர்வமான நல்ல அமைப்பு. என்னைக்கு சுக்கிர பகவான் அப்படி ஒன்பதாம் இடத்துல போய் உச்சமாக இருக்கிறாரோ அது மிகப்பெரிய வளர்ச்சி இவர்களுக்கு தரப்போகுது. எந்த நாட்டில் இருந்தாலும் அந்த நாட்டிலே கொடிகட்டி பறக்க போகிறார்கள். அதுவே மனைவியுடைய ஆலோசனையை கேட்டு கடகராசிக்காரர்கள் நடக்கணும். உடலில் இருக்கக்கூடிய வியாதிகள் எல்லாம் தீரக்கூடிய யோகம் இந்த ஆண்டு அவர்களுக்கு பிறக்கிறது. அதெல்லாம் ஒரு நல்ல விஷயம். கண்டங்கள் தீர்கிறது, பிரிந்தவர்கள் மீண்டும் சேருவார்கள். அப்படிப்பட்ட யோகமும் இந்த காலகட்டத்தில் இருக்கு. கடகராசிக்காரர்களுக்கு நல்ல பதவிகள் கிடைக்கும், உயர் பதவிகள் தேடி வரும். அப்படி ஒரு யோகமான காலமாக இந்த காலம் அமைய போறது.
சார் ஒரே வார்த்தையில சொல்லிட்டீங்க, நல்ல ஒரு வாழ்க்கை அவங்களுக்கு காத்திருக்கு அப்படின்ட்டு.
ஆமாமா.
பீமராஜ் சார் நீங்க சொல்லுங்க, சிம்ம ராசியினருக்கு தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறமா வரக்கூடிய நாட்கள் இனிமையான நாட்களா இருக்க போதா, இல்ல அவங்க கவனமா இருக்கணும்?
எதை கண்டும் நீங்கள் வந்து கலங்கக்கூடிய ஆள் கிடையாது. இயற்கையிலே வந்து நெஞ்சுரம் நிறைந்தவர்கள் நீங்கள், ஒரு சிம்மம் மாதிரி. அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் வந்து உங்களுடைய இயற்கையான அந்த இயல்பான சுபாவத்தில் இருப்பதற்கு சவால்கள் ஏற்படும், உங்களுக்கு சஞ்சலங்கள் உண்டாகி கொண்டு இருக்கும். இது எல்லாவற்றிலிருந்தும் உங்களை காப்பாற்றக்கூடியது யார் அப்படின்னு கேட்டால் பூர்வ புண்ணியாதிபதியா இருக்கக்கூடிய நவகிரகங்களின் முழுமையான சுபரா இருக்கக்கூடிய குரு பகவான் பதினோராம் இடத்துல இருக்கார், லாப ஆதாய ஸ்தானத்துல இருக்கார். அப்போ உங்களுக்கு லாப ஆதாயத்தை கொடுக்கணும். எந்த வகையில கொடுப்பார்? ஒவ்வொரு ஆண்டும் குரு பகவான் பயிற்சி ஆகும்போது ஒவ்வொரு ராசிக்கு பதினொன்றாம் பாவத்துல இருப்பார். அப்போ ஒவ்வொரு ஆண்டிலும் ஏதோ ஒரு ராசிக்காரர்கள் பதினொன்றாம் பாவத்துல குரு இருக்க பெற்று எல்லா விதமான தன லாபங்களையும் பெற்று விடுவார்களான்னா பெற முடியும். ஆனா பெறக்கூடிய வழிமுறை மாறும். இப்ப குரு இருக்கக்கூடியது புதனுடைய வீடு. அப்போ புதன்னு சொன்னாலே புத்திகாரகன், வித்தை காரகன். அப்போ உங்களுடைய புத்தியினாலையும் வித்தையினாலையும் தான் நீங்க பொருளை பெற முடியும். ஒவ்வொரு நாளும் உங்க ராசி அதிபதியா இருக்கக்கூடிய சூரியன் எப்படி காலையில எழுந்து உலகுக்கு நல்ல விஷயங்களை செய்கிறாரோ அது போல நீங்க அதிகாலையில் எழ வேண்டிய அவசியம் இருக்கும். எழுந்து உங்களுக்கு நல்லது நடக்குதோ இல்லையோ, நல்ல பெயர் கிடைக்குதோ இல்லையோ, யாராவது பாராட்டுறாங்களோ இல்லையோ, உங்க வேலையை நீங்க செய்யணும், உங்க கடமையை நீங்க செய்யணும். கடமையை செய்யணும், பலனை எதிர்பாராதே அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. எப்போதும் தனித்து இருக்கக்கூடிய ஒருவர் யார் அப்படின்ற சாஸ்திர ரீதியான கேள்விக்கு சூரியன் அப்படின்ற ஒரு பதில் இருக்கு. அதனால யாரெல்லாம் உங்களுக்கு துணையா இருக்காங்களோ இல்லையோ அதை பற்றிலாம் கவலை வேண்டாம். நெஞ்சுரத்தோடு நீங்க இருந்து அந்த கலக்கம் சஞ்சலம் அதெல்லாம் வந்து அந்த சூரிய ஒளிப்பட்ட பனி போல உங்களிடத்திலிருந்து அகற்றி நீங்க உறுதியாக உற்சாகமாக உங்களுடைய பணியை ஒவ்வொரு நாளும் செய்தா இந்த தமிழ் புத்தாண்டு கட்டாயம் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடியதாக அமையும்.
சார், சிம்ம ராசினருக்கான தமிழ் புத்தாண்டு பலன்கள் மட்டும் இல்லாம அவங்க என்ன செய்யணும் செய்யக்கூடாதுன்ற நல்ல அட்வைஸையும் உங்களுக்கு கொடுத்திருக்கீங்க சார். ஹரிஷ்ராமன் சார், நீங்க சொல்லுங்க, கன்னி ராசியினருக்கு தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறமா வரக்கூடிய நாட்கள் நன்மைகள் வந்து சேரப்போதா எப்படி இருக்க போகுது?
கன்னி ராசி நண்பர்களுக்கு இந்த விஸ்வாவசு ஆண்டு உண்மையாவே ஒரு பொற்காலமான ஆண்டுன்னு சொல்லலாம். ஏன்னா நாலு கிரகங்கள் நேரடியா உங்களை தான் பார்க்குது. எப்பெல்லாம் அந்த சனி பார்வை இருக்கும் பொழுதுதான் ஒரு கர்மாங்கிறது நடக்கும். கர்மாங்கிறது ஒரு வீடாக இருக்கலாம், இல்லை உங்க கல்யாணமாக இருக்கலாம், உங்களுடைய குழந்தை பிராப்தமாக இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சனி பார்வையும் குருவுடைய கன்ஜங்ஷனும் வரும் பொழுது நடக்கும். அதுல ராகு அப்படின்னா மணி மந்திர ஔஷதகாரகன் அப்படின்னு சொல்லுவோம். அவர் போய் உட்கார்ந்துருக்கூடிய இடம் எங்க? ஆறாம் இடத்துல உட்கார்ந்துருக்கார். அது ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தை ஃபுல் ஆக்டிவா நின்று இருக்கார். அதனால உங்களை யாருமே ஜெயிக்கவே முடியாது. இதுல என்ன நம்ம கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்த்தா, கடுமையான அசிங்கம், கடுமையான அவமானம், தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத வம்பு தும்புகள், இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு ஏற்படாது. ஏன்னா அஷ்டமஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கக்கூடிய சனி உங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிப்புகள் சிம்மத்துக்கு கொடுத்தாரோ அந்த மாதிரி கன்னிக்கு இப்போ ஏழாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கனால எந்த பாதிப்புமே கொடுத்தாரு கொடுக்க மாட்டார். தொழிலிருந்து கண்டிப்பாக மாற்றங்கள் கொடுக்கும், வேலையிலிருந்து மாற்றங்கள் கொடுக்கும். நிறைய பேர் பத்துல குரு போனா முடிஞ்சது, காலி, வேலை போயிடும் அப்படின்னு சொல்லுவோம். பதவி பறிப்போகுங்கிற வார்த்தைக்கு உண்மையான அர்த்தம் என்னன்னா, அந்த பதவியை விட்டு நீங்க சுய தொழில் தொடங்க போறீங்கன்னு அர்த்தம். கன்னிராசி நண்பர்களுக்கு பட்ட கஷ்டம் எல்லாம் முடிஞ்சுது. சூப்பரா விநாயகருக்கு ஒரு தேங்காய் உடைச்சிட்டு இந்த வருஷம் ஆரம்பிங்க, நல்லா இருப்பீங்க.
சார், கன்னி ராசியினருக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வார்த்தைகளை சொல்லியிருக்கீங்கன்னே சொல்லலாம் சார்.
கண்டிப்பா.